Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ தலைவர் இன்றைக்கி ஹைதராபாத் கிளம்பி போயிருக்காரு. காலையில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஏர்போர்ட்டில் அவரோட வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருந்தது. இந்த நிலையில தான் இப்போ அடுத்த ஒரு அதிர்வலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஃபோட்டோ வந்து இப்போ ரிலீஸ் ஆகி இப்போ ரொம்ப வைரலாக போயிருக்குங்க. பாலிவுட்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் சாஜித் நடியத்வாலா அப்படின்றவருடைய ஃபோட்டோ தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் கூட இருக்கக்கூடிய அந்த புகைப்படம் அதை அவரே வெளியிட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, It's a true honour to collaborate with the legendary Rajinikanth sir. Anticipation mounts as we prepare to embark on this unforgettable journey together அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. ஸோ என்ன சொல்றாருன்னா, ரஜினி சார் கூட சேர்ந்து பணியாற்ற போகிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அளிக்கிறது. எங்களுடைய ஜேர்னி வந்து மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும் எங்களுடைய மைல் ஸ்டோன்ல அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஸோ இவர் யாரு அப்படின்னு பார்க்கும்போது, இவர் பெரிய ஒரு ப்ரொடியூசர் ஹிந்தியை பொறுத்த வரைக்கும், அதாவது பாலிவுட்டை பொறுத்த வரைக்கும். இவர் பல படங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஹிட் கொடுத்துருக்காரு இவரோட ப்ரொடக்ஷன்ல. எக்ஸாம்பிள் சொல்லலாம், ஹைவே, டூ ஸ்டேட்ஸ், தமாஷா, சூப்பர் தேர்ட்டி, அப்புறமேட்டா எயிட்டி த்ரீ, ஹவுஸ்ஃபுல், அந்த சீரீஸ் ஃபுல்லுமே இவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு. பாகி ஒன் அண்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்கள் இவர் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு. ஸோ இவருடைய ப்ரொடக்ஷன்ல ரஜினி சார் நடிக்க போறது இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதாவது ஒரு பாலிவுட் படத்தோடைய ப்ரொடியூசருடைய படத்துல ரஜினி சார் வந்து நடிக்க போறாரு. அப்ப பாலிவுட் ப்ரொடக்ஷன்னாக்கா அப்ப ஹிந்தியில தான் ஏதாவது ஒரு படம் பண்ண போறாரா, ஹிந்தி டைரக்டர் கூட அதை கொலாபரேட் பண்ண போறாரா, இல்ல ஹிந்தி டைரக்டர் பண்ணாம இங்க இருக்கிற டைரக்டர் யாரா கொலாபரேட் பண்ண போறாங்களா, அதுக்கு இந்த ஹிந்தி ப்ரொடியூசர் வர போறாரா? எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்கா இப்ப வலிமையெல்லாம் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஹிந்தி ப்ரொடியூசர் தான், போனி கபூர் தான் ப்ரொடியூசராக இருந்தார். ஆனா தமிழ் டேரக்டரா இருந்தார். அந்த மாதிரி இவர் ஹிந்திலேருந்து ப்ரொடியூசரா வந்தாலுமே கூட டேரக்டர் நம்ம ஆளா, அது யாரோட படம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. கூடிய சீக்கிரமே இதற்கான விடை கிடைக்கும் அப்படின்றத நாம் நம்புவோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க இதற்காக அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.